வீட்டில் எல்லா என்லைட்மெண்ட்டும் கிடச்சிருச்சு கண்ணு.
ஓகே.
யாருமே எனக்கு தடங்கல் இல்லை. வீட்டில் உறவினர்கள் யாரும் தடங்கல் இல்லை. இன்ஃபேக்ட் எல்லாருமே என்னை அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. எங்கள் அப்பா, அம்மா, தாத்தா, ஆச்சி எல்லாருமே அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. பேர் சொல்லியெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. ஏன் எனக்கு அதுவும் தெரியாது. நானும் வந்து ரொம்ப மௌனமான, வீட்டில் ரொம்ப மௌனங்கண்ணு. ஸ்கூல் லைஃப் வரைக்கும் நான் கொஞ்சம் சுட்டி தான். கபடியில் நல்லா விளையாடுவேங்கண்ணு. எல்லா ஆக்டிவிட்டீஸும் நல்லா செய்வேன். பட் எனக்கு விநாயகர் ஒரு நாள் திருக்காட்சி கொடுத்தாரு. விநாயகர் அகவலில் உண்டான எல்லா அனுபவங்களையும் எனக்கு அவர் காட்டி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு என்னுடைய படிப்பு எல்லாமே ஏற கட்டிடுச்சு கண்ணு.
ஓகே. இது சுமார் எத்தனை வயது இருக்கும்?
ஸ்கூல் ஃபஸ்ட்டு ஏறத்தாழ என்னுடைய 15, 16வது வயதில் இது கிடச்சிது கண்ணு. ஆனால் எனக்கு என்லைட்மெண்ட்டுன்னு கிடைச்சா ஒரு 7 வயதில் எனக்கு ஒரு ஒளி வெள்ளம் என்னை அடிக்கடி வந்து பார்க்க வரும். அது எதுக்கு பார்க்க வருது, எனக்கு அது ஒரு ஒளி வெள்ளம் அதை பார்க்க வருது அப்படின்லாம் தெரியாது. பட் அது வந்து சில பல இவைகளை சொல்லும். எப்படி சொல்லும் அப்படின்னா, நாளைக்கு உன்னை இவங்க பார்க்க வருவாங்க, மருத்துவ ரீதியாக வருவாங்க. நான் ரொம்ப சின்ன குழந்தை. எங்கள் அப்பாவுக்கு தாய் மாமாலாம் நிறைய பேர் சித்தா, பாரம்பரியமான சித்த வைத்தியர்.
ம். ம்ஹ்ம்.
அவங்க வந்து என்னை முன்னிறுத்தி ஏதாவது செய்வாங்க. அவங்களுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, ஏதாவது ஒரு இந்த செந்தூரம் தயாரிக்கிறதுங்க, பஸ்பம் தயாரிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கடினமான வேலைகள் கண்ணு.
ம்.
அது தீஞ்சு போச்சுன்னா மண்ணை தோண்டி புதைச்சிருவாங்க, யாருக்கும் பேஷண்ட் கொடுக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
அதுக்காக வேண்டி எங்கிட்ட கொடுத்து கொடுத்து வாங்குவாங்க. எனக்கு அதில் உள்ள சூக்குமமெல்லாம் தெரியாது கண்ணு. இப்போ நான் வந்து ஏதோ ஒரு கைராசி இருக்குன்னு செஞ்சுருக்கிறாங்கன்னு இப்போ லேட்டரான்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளோதான்.